இப்போ இன்றைக்கி ஃபோனில் நாம் என்ன ஸ்டேட்டஸ் போடுறது, எதுக்கு இந்த ஸ்டேட்டஸ் போடுறீங்கன்னு விளங்கலை. இந்த பிள்ளைகள் அதில் இந்த குமர் பிள்ளைகள் போய் எங்கேயாலும் ட்ரிப் போகிறேன், நுவரெலியாவுக்கு போகிறேன், ஹட்டன் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், இப்படி ஒரு செல்ஃபி, இப்படி ஒரு செல்ஃபி, அப்படி திரும்பி ஒரு செல்ஃபி, இப்படி ஒரு செல்ஃபி போகிற. சில புருஷன் பொண்டாட்டி அவங்க வாட்ஸ்அப்புக்கு பிக்சர் போடுற, அவங்க ஸ்டேட்டஸ் போடுற எப்படின்னா, புருஷனும் பொண்டாட்டி அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து பொண்டாட்டியோட முகத்துக்கு முன்னுக்கு ஒரு பொம்மையை போட்டு போட்டு போகிற. என்னத்துக்கு உனக்கு பொம்மையை போட்டு முகத்தை மறைக்கிற முகம் இப்படி போகிற நீ என்னத்துக்கு? நீ மட்டும் போடண்டாப்பா, எதுக்குன்னு கேட்கணும். அந்த பொம்பளை பிள்ளை என்னத்துக்கு அங்கே முகத்தை மறைச்சா சரியா? ஸ்டேட்டஸ் போடுற, அதில் இந்த சில கவிதைகள் ஸ்டேட்டஸ் போடுற, அவங்களோட மனசை வெளியில் கொட்டுறது அந்த ஸ்டேட்டஸ். உங்களுடைய ஸ்டேட்டஸை வாய்ச்சி நீங்கள் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறீங்கிறது புரியுது. ஸ்டேட்டஸ்லேயே.